வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சோடனே டயர்டாக இருக்குது சார், அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் சிக்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். காலைல எந்திரிச்சோடனே பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்கும், எந்திரிச்சு வேலையே செய்ய பிடிக்காது. அந்த மாதிரி வீக்காக இருக்கிறவங்க இந்த சிம்பிளான sujok மெத்தடில் ஒரு கலர் தெரப்பி மற்றும் மேக்னெட் வச்சு எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாங்க.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
மேக்ஸிமம் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி காலையில் எந்திரிச்சோடனே டயர்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்டுவட பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு காலைல எந்திரிச்சோடனே இந்த மாதிரி ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், வீக்காக இருக்கும், வேலையே செய்ய பிடிக்காதுங்க. அந்த மாதிரி சொல்கிறவங்க மார்னிங் சிக்னஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து மேக்ஸிமம் தண்டுவட பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்பு அதிகமாக இருக்குங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எளிமையான தீர்வு என்னென்னா, நம்மளுடைய ஆள்காட்டி விரலில் ஃபஸ்ட்டு ஜாயிண்ட்டுங்க, இந்த ஜாயிண்ட்டில் இந்த ஃபஸ்ட்டு மிடில் பாயிண்டில் நீங்கள் என்ன பண்ணால் ரெட் கலர் வச்சு கட்டிக்கலாம். காலைல எந்திரிச்சோடனே ரெட் கலர் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பயால் மேக்னெட்டுன்னு சொல்லுவோம். இந்த பயால் மேக்னெட்டில் இந்த ஒயிட் கலர் வெளியில் தெரிகிற மாதிரிங்க ஸ்கின்ல வச்சு நம்ம டேப் போட்டு ஒட்டிக்கணுங்க. சரிங்களா? இந்த மாதிரி மேக்னெட் வச்சு நம்ம கட்டும்போது நமக்கு காலையில் எந்திரிச்சோன்னே ஏற்படக்கூடிய டயர்ட்னஸ் இருக்காதுங்க. ரெண்டாவது தண்டுவடம் வீக்காக இருந்தாலும் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இது ஒரு எனர்ஜி உடனே பூஸ்டப் ஆகக்கூடிய ஒரு டெக்னிக்கு. இந்த மாதிரி விடாமல் செஞ்சுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உணவுலேயும் வந்து கேஸ் உள்ள பொருட்கள் அதிகம் சாப்பிடாதீங்க. நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெவி ஃபுட்டு சாப்பிடாதீங்க. பரோட்டா, சப்பாத்தி அந்த மாதிரி ஹெவியாக சாப்பிட்டீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோடனே ஒரு டல் ஃபீலிங் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெட் கலர் ப்ளஸ் இந்த மேக்னெட் வச்சுக்கிட்டு வாங்க. sujok மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா seed therapy, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்பு திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை மற்றும் சென்னையில் நடத்திட்டு வரோம். ஆன்லைன்லேயும் கிளாஸ் இருக்குங்க. ஸோ இது கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.